Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருமே உட்காந்து சந்தோஷமா வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கஸ்தூரி மறுபடியும் வந்து தேவையில்லாம வந்து நிலாவை பத்தி தப்பு தப்பா வார்த்தை விட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து இந்த குடும்பம் யாருன்னு சொல்லிட்டு கஸ்தூரி வந்து கேட்குறாங்க. உடனே கஸ்தூரி அந்த குடும்பத்தை பத்தி ரொம்பவே கேவலமா சொன்னதும், ஓ இது நடேசன் குடும்பமா, அதுதான் அவங்க பொண்டாட்டியை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாங்களே அது ஒன் சொல்லிட்டு எல்லாம் கிண்டல் பண்ணி பேசுறாங்க. உடனே நிலாவுக்கு பயங்கர கோபம் வருது. என்ன உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்னனாலும் பேசிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டு மருமகளா நானும் தானே இருக்கேன், அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருந்தா நான் எப்படி அந்த வீட்டுல இருப்பேன், இனி என் குடும்பத்தை பத்தி யாரும் தப்பா பேசாதீங்க நல்லா சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. அப்ப வந்து கோவில்ல இருக்கவங்க வந்து இந்த மாதிரி குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு குடும்ப பொண்ணுங்க வந்து பரிகாரம் செய்யறதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த குடும்பம் வந்து பரிகாரம் பண்ணுமான்னு சொல்லிட்டு எல்லாரும் கிண்டல் பண்ண, இந்த வீட்டு பொண்ணு நான் பரிகாரம் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது எதுக்கு தேவையில்லாத வேண்டாம் விட்டுட்டு நல்லா சொன்னாலுமே இல்ல நான் வந்து என் குடும்பத்துக்கு நான் பரிகாரம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்றாங்க. இப்ப வீட்டுக்கு வந்து உட்காந்து நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லார்கிட்டயுமே வந்து இந்த குடும்பத்தை ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கு, அது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்கும்போது பரிகாரத்தை பத்தி சொன்னவங்க என்ன பரிகாரம்னு சொல்றாங்க. அது தீச்சட்டி எடுக்கிறதுன்னு சொன்னதும் நிலாவுக்கு அள்ளு விட்டுடுது. என்னது தீச்சட்டி எடுக்கிறதான்னு சொன்னதும் உடனே சேரன் வந்து இங்க பாரு நிலா, அந்த ஊரலங்க முன்னாடி இந்த குடும்பத்தை விட்டு கொடுக்காம பேசினல்ல, அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம்தான், அதுக்காகலாம் நீ வந்து தீச்சட்டி எடுக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது, விடுமா சொல்றாங்க. அது எப்படின்னு இவ்வளோ வாய் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுக்காத போனா தேவையில்லாத பிரச்சனை தானே வரும் நல்லா சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கார்த்திகாவும் தீச்சட்டி எடுக்கிறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பக்காவா பண்ணி ரெடியா இருக்காங்க. உடனே நிலா என்ன நீ எடுக்கலையான்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்குறாங்க. கை சுட்டுடும் அதுதான் பயமா இருக்குன்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், என்ன கார்த்திகா அவ வந்து எடுக்கலையா, எனக்கு தெரியும்டி, அவ வாய் ஆடும் போதே எனக்கு தெரியும், அவளாலெல்லாம் இந்த பூஜையை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு கிண்டல் எல்லாம் பண்ணிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே சோழன் வந்து இப்ப என்ன உனக்கு, நீ வந்து எடுக்கிறியா, நீ எடு, அதை விட்டுட்டு நீ எதுக்காக அதை சொல்றேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இப்ப எல்லாரும் மாறி மாறி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து மாறி மாறி கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க. நிலாவுக்கு ஒரு மாதிரி ரொம்பவே அசிங்கமா போயிடுது. இதை நினைச்சு நிலா இப்ப என்ன செய்ய போறாங்க, நிலா போயிட்டு தீச்சட்டி அந்த குடும்பத்துக்காக எடுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.